Hello friends, welcome to Amma Samaiyalarai. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட பாரம்பரிய உணவான கம்பு கேழ்வரகு கூழ் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இந்த வெயில் காலத்தில் நம்ம இந்த மாதிரி கூழ் செஞ்சு குடித்தோன்னா உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. கம்பு கேழ்வரகு ரெண்டுமே வாங்கி வீட்டிலே மாவு இடித்து தான் நம்ம செய்கிறோம். நீங்கள் ரெடிமேடாகவே மாவு வந்து எல்லா ஸ்டோர்லேயும் கிடைக்கும், நீங்கள் அதை வாங்கி கூட செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, 1/2 கிலோ கம்பு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இப்போது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கூழ் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நாள் நைட்டே நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சிடணும். இப்போ நம்ம எடுத்து வச்ச மாவு எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு மொத்தமாக 4 லிட்டர் தண்ணி தேவைப்படும். நம்ம இன்றைக்கி 1 லிட்டர் தண்ணியை மட்டும் இந்த மாவில் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி சேர்த்துட்டு நம்ம கையால் இதை அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இது கூட கல் உப்பு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து கரண்டி வச்சு கிளறதை விட நம்ம கை வச்சு செஞ்சால் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம முன்னாடி நாள் நைட்டே வந்து இந்த மாவை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்கள், மறுநாள் வந்து இப்போது மதியம் 2 மணி இருக்கும். பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வேறு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் 3 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம நேற்று மாவு கரைக்கும் போதே 1 லிட்டர் தண்ணி சேர்த்துடணும். இன்றைக்கி 3 லிட்டர் தண்ணி வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி கொதித்ததுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்க கம்பு கேழ்வரகு மாவை இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், மாவு இதில் சேர்த்ததுக்கப்புறமா இதை கைவிடாமல் அப்படியே கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். இது அடி பிடிக்காமல் கட்டிப்படாமல் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இது இன்னுமே கெட்டியாகும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம வந்து அப்படியே கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம அப்படியே கிளறி விட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். நமக்கு எப்போ வேணுமோ அப்போது இதிலேருந்து எடுத்து நம்ம koozh ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கையால் செய்யும் போது தான் மாவு நல்லா புளிச்சு koozh வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். இப்போ பாருங்கள், koozh வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே இருக்க ஏடையை வந்து அப்படியே நம்ம எடுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு தேவையான அளவுக்கு koozh எடுத்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது இது 2-3 நாளைக்கு கூட நீங்கள் வச்சுருந்து செய்யலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், கெடாது. இப்போது இது கூட நம்ம தயிர் சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும் அது. இப்போது 1/4 கப்பு தயிர் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நம்ம வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ பர்ஃபெக்டான கம்பு கேழ்வரகு koozh நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கூடவே கொஞ்சமாக வெங்காயம் மாங்காவும் சேர்த்து நம்ம குடிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே நீங்கள் மாங்காய், வெங்காயம், மோர் மிளகா, ஊறுகாய் இந்த மாதிரி எது வேணாலும் இதுக்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. மறக்காமல் நீங்களும் இந்த சம்மருக்கு இந்த கம்பு கேழ்வரகு கூட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.